வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன செஞ்சிட்ருக்கீங்க? இங்கே எங்களுக்கு மணி வந்துட்டு இருபத்தி ஒன்று ஐம்பது ஆகுது. ஒரு குட்டி வீடியோ ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இந்த பத்து மணி ஆகிற நேரத்தில் இங்கே எங்கள் ஊரில் எப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு காட்டலாம் அப்படின்னு. இன்றைக்கி வந்துட்டு வானம் ரொம்ப என்ன கிளியராக இருக்குது, கிளியராக இருக்குது. தமிழில் என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு வார்த்தையை யோசிக்கிறேன் நான். எனக்கு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் தமிழே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. இன்றைக்கி வந்துட்டு நல்ல வானிலை ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த மாலையில் வந்துட்டு கொஞ்சம் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாலை நேரத்தில், இங்கே இப்போ மாலை நேரம் அப்படின்ற இது இரவு நேரம் இங்கே எங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் எப்படி தாங்க இருக்குது எங்கள் ஊரில் வந்துட்டு. இப்போ நான் வந்துட்டு ஒரு அஞ்சு நாள் போல் பிள்ளைங்களோட வெளியே போயிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி தான் வீட்டுக்கு வந்தேன். எனக்கு அங்கே அங்கே இருந்தாலும் வெளியே போயிருந்தாலும் வீட்டில் செடிங்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு அதே ஒரு எண்ணமாக தான் இருந்துச்சு. வீட்டுக்கு வந்த பிறகு பார்த்து மூணு வெள்ளரிக்காய் இருந்தது, பறிக்கிறதுக்கு ரெடியாக இருந்தது. அது பறிச்சாச்சு. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது. இது இது இன்னும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆனாக்கா எடுத்துடலாம். இங்கே இருக்குது பாருங்கள், நிறைய வந்திருக்குங்க. நான் உங்களுக்கு பகல் நேரத்தில் ஒரு வீடியோ செஞ்சு போடுறேன். இது வந்துட்டு சும்மா ராத்திரியில் வெளியில் வந்திருக்கோம் இல்லையா, அதனால் வீடியோ செஞ்சு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இந்த விளக்கெல்லாம், இந்த விளக்கு இருக்கு இல்லையா, இந்த சோலார் லைட்டு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இது எனக்கு ரொம்ப ஆசை இந்த மாதிரி தோட்டத்தில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது நான் எங்கேயுமே வச்சுருப்பேன். அதே போல் இங்கே மேலே பாருங்கள், இதுவும் தெரியுதா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வேலைலாம் நான் நிறையவே பண்ணுவேன். இந்த மாதிரி லைட்டெல்லாம் நிறையவே வச்சுருக்கேன் நான் தோட்டத்தில். இப்போ சு இன்னும் வெளிச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியல. இன்னொரு நாளைக்கு கொஞ்சம் இருளான பிறகு போடுறேன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் லைட்டுங்கெல்லாம் வாங்கி வச்சு உங்களுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதோடு இங்கே பாருங்கள், இந்த வெளியில் இந்த இந்த லைட்டெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் இருந்தாக்கா ராத்திரியில் நம் நம்ம என்ன அழகுக்காக வைக்கிற விளக்குகளும் நம்மளுக்கு சரியாக தெரியாது. அதாவது அந்த இந்த வெளிச்சத்தில் அந்த விளக்குகள் வந்துட்டு எரியாது. பார்க்குறேனே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு இன்னொரு ஒரு வீடியோ பண்ணி போடுறேன். அந்த மாதிரி நிறைய விளக்குகளெல்லாம் வாங்கின பிறகு, சரிங்களா? இங்கே பாருங்கள், நம்ம புத்தா இங்கே இருக்காரு பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க. ஐயோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி சொல்கிறதுனே தெரியல. எனக்கு வீட்டுக்கு பின்னால் இந்த மாதிரி தோட்டத்துக்கு வந்தாவே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் மனசு வந்துட்டு. இந்த செடிங்களெல்லாம் பார்த்துட்டு ஒரு அஞ்சு நாள் நாலஞ்சு நாள் நான் பார்க்கல. எனக்கு இதுவே ஒரு ரொம்ப நினச்சிக்கிட்டே இருந்தேன், எப்படி இருக்கும் செடிங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதோட இந்த நத்தைகள் வந்துட்டு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த நத்தைகள் வந்துட்டு என்ன இங்கே செடிங்களெல்லாம் பாழ்படுத்திடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே அதுவும் ஒரு கவலையாக இருந்துச்சு. வந்த உடனே ஒரு வேட்டை தான், இங்கெல்லாம் ஒரு வேட்டையாடியாச்சு. நத்தைகளோட நத்தைகளை பிடிச்சி பிடிச்சி எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி இப்போ மணி என்ன, அதான் பத்து மணி ஆகுது சொன்னேன் இல்லையா, இப்போ வெளியே வந்திருக்கேன். சரி இப்போ ஒரு ரவுண்டு வந்துட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன், நிறைய மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், கண் கூடாக பாருங்கள், இது இங்கே இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். இது இது மட்டும் இல்லைங்க, என்னோடய இந்த செடி இருக்கு இல்லையா, டாலியா செடி இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து கடிச்சு கடிச்சு சாப்பிட்டு வச்சிருது. அதுவும் நம்ம தூங்குற நேரத்தில் அவங்க வந்துட்டு அவங்க இங்கே வேட்டையாடுறாங்க செடிங்களை எல்லாத்தையும். நம்ம க நம்ம வந்துட்டு தூங்குறதுக்கு முன்னே அவங்கள வேட்டையாடிட்டு தூங்குறதா இருக்குது. இந்த மாதிரி தான் நாங்கள் ரெண்டு பேரும் நத்தைகளும் நாங்களும் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சரிங்க, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம்.